என்னதான் விஜய் கிட்ட பாட்டி எமோஷ்னலாக வந்து பிளாக்மெயில் பண்ணாலும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசினாலுமே நம்ம விஜய் காவேரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த முடிவு யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்தது? இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். உனக்கு எங்களை விட இந்த சொத்து இதை விட உனக்கு அந்த காவேரி தான் முக்கியமாக, இதுக்கப்புறம் நீ வந்து கஷ்டப்பட போகிற, எல்லாத்தையும் இழக்க போகிற, நல்லாவே தெரிஞ்சிருச்சு, நாங்கள் எங்கேயாச்சும் போயிடுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் பாட்டி பேசுனதில் நல்லாவே விஜய் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் பாட்டி காவேரியை வந்து ஏற்றுக்கவே போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி, பாட்டி இங்கே பாருங்கள், நீங்கள் காவேரி இதுக்கப்புறம் ஏற்றுக்கவே போகிறதில்ல, இதுக்கப்புறமும் நான் இந்த வீட்டில் இருந்து உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலை, எனக்கு சொத்து சுகம் எதுவுமே தேவையில்ல, எனக்கு என் காவேரி வாழ்க்கையில் இருந்தால் போதும், நான் எல்லாத்தையுமே வந்து நான் சம்பாதிச்சுக்குவேன், நான் பெரிய ஆளாக வருவேன் வாழ்க்கையில் என் காவேரி கூட இருந்தால், நான் போகிறேன் இப்போவே இந்த வீட்டை விட்டு, ஆனால் நீங்கள் பண்ண விஷயத்த நான் வந்து மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்டயுமே பேசிட்டு நம்ம விஜய் வந்து தன்னோட பேக் எடுத்துட்டு வீட்டை விட்டு கிளம்புறாரு. எவ்வளவோ பாட்டி பேசுகிறாங்க, சித்தி பேசுகிறாங்க, தாத்தா கூட வந்து பேசி பார்க்குறாங்க. ஆனால் விஜய் வந்து மனசு மாறாப்புல இல்லை, அவரோட முடிவில் ரொம்பவே தெளிவாக இருக்கிறாங்க. தாத்தா என்னை மன்னிச்சிடுங்க, வேற வழி தெரியலை, ஏன்னா காவேரி இந்த வீட்டுக்கு வந்து நான் கூட்டிகிட்டு வரவும் முடியாது, இவங்களுக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, நான் வந்து எப்போ மனசார காவேரியை வந்து ஏற்றுக்கிறாங்களோ இவங்க, அப்போ நான் வந்து காவேரியை வந்து இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இங்கே நம்ம தாத்தா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. ஏன் கல்யாணி இப்படிலாம் பண்ணுற, பாத்தையா விஜய் எப்படி ஒரு முடிவு எடுத்தான்னு சொல்லிட்டு, இதுக்கு தான் தேவையில்லாமல் அவனுக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். காவேரி விஜய்க்கு உயிர், அது எப்போவோ நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் நீ இவ்வளோ கேவலமாக நடந்துக்குவ அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது விஜய் வீட்டை விட்டு போனது, எல்லாத்தையும் காரணம் நீ தான் கல்யாணி, நீயும் உன் பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவுமே நல்லாவே திட்டி விட்டுட்டு கிளம்பிடுறாங்க. எங்கள் பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே ராதா பாட்டிக்கிட்ட வந்து சமாதானம் சொல்கிறாங்க. அம்மா இதெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாதம்மா, எப்படினாலும் நம்ம விஜய் காவேரியை வந்து பிரிக்கணும், விஜய்க்கு காவேரி கண்டிப்பாக வந்து பொருத்தமானவளே கிடையாது, அவளால் நம்ம விஜய் எப்போதுமே சந்தோஷமாக இருக்க போகிறதில்ல, இப்போ கோவிச்சுக்கிட்டு போகிறான், திரும்பவும் நம்ம தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவான், வர வைப்போம், நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி எதுவுமே பேசாமல் விஜய் போன துக்கத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்களுமே ஃபீல் பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் பேக்கும் கையோட இங்கே விஜய் காவேரி வீட்டில் வந்து நிற்கிறத பார்த்துட்டு மொத்த குடும்பமும் ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் விஜய் நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. எனக்கு எல்லாரையும் விட காவேரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டை விட்டு வந்துட்டேன், என்ன நீங்கள் ஏற்றுக்குவீங்களா என்ன இல்லை வெளியே போன்னு சொல்லிட்டு துரத்தி விடுவீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம சாரதா ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டை விட்டு வந்தீங்க, பாவங்க தாத்தா பாட்டி ரொம்பவே மனசு கஷ்டப்படுவாங்களே, நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, அவங்களோட மனசு எப்போ மாறுதோ அப்போ நான் வந்து உங்களோட வீட்டுக்கு வரேன், ப்ளீஸ் போங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி அவங்க இப்போதைக்கு மாற போகிறதில்ல. அது வரைக்கும் நான் உன்னை விட்டு பிரிஞ்சிருக்கணுமா சொல்லு? நீ இப்போ என்ன நிலமையில இருக்கிற? நீ மாசமாக இருக்கிற. இந்த மாதிரி டைமில் நீ சந்தோஷமாக இருக்கணும். எல்லா பொண்ணுங்களும் இந்த மாதிரி டைமில் ஹஸ்பண்ட் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆசைப்படுவாங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். நான் உன்னை விட்டு இதுக்கப்புறம் பிரியிற ஒரு மைண்ட்லேயே கிடையாது. அத்தை எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. அவங்க ஒத்துக்கலைன்னா பரவாயில்ல, அவங்க எப்போ மனசு மாறுறாங்களோ அப்போ நம்ம அந்த வீட்டுக்கு போய்க்கலாம். அது வரைக்கும் நான் இந்த வீட்டில் உங்கூடவே இருக்கிறேன். நான் எடுத்துட்டேன் ஆல்ரெடி முடிவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் என்ன தம்பி சொல்ல, நீங்கள் வாங்க தாராளமாக இந்த வீட்லேயே இருங்க. காவேரிக்கு உங்களை மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குப்பா. ஆனாலும் கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக தான் இருக்குது நீங்கள் வீட்டை விட்டு வந்தது. அங்கே உங்கள் தாத்தா பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்களா, அதை நினச்சி தான் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை நினச்சலாம் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. தாத்தா பாட்டி எப்போதும் எனக்கு முக்கியம்தான். அவங்களுக்கு காவேரி எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்கணும்ல. தாத்தாவுக்கு கூட காவேரி மேலே இப்போ வரைக்குமே பாசம் இருக்குது. காவேரி நானும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஆசைப்படுறாரு. ஆனால் பாட்டி தான் சித்தி கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சீக்கிரமே அவங்களுமே புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி விஜய் வந்து அப்புறம் ரூம்குள்ளே போயிடுறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு சாரதாம்மா கிட்ட, இந்த தம்பிக்கு காவேரி மேலே எவ்வளோ ஒரு பாசம் இருந்துச்சுன்னா இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பான், முன்னாடியே தெரியும், முன்னாடியே காவேரிக்காக வந்து அவன் தான் வீட்டை விட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டான் நம்மளை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே தேடினாலும் இந்த மாதிரி ஒரு பையன் காவேரிக்கு கிடைக்கவே மாட்டான் சாரதா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க அத்தை, நானும் ஏதோ ஒரு கோவத்தில் இந்த தம்பி பண்ண அந்த தப்பையே நினச்சிக்கிட்டு நான் வந்து பிடிவாதமாக இருந்துட்டேன். முன்னாடியே நான் வந்து மனசு மாதிரி விஜய் காவேரியை சேர்த்து வச்சுருந்தா அந்த பிள்ளைங்க ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. எல்லாம் நான் பண்ண தப்பு தான், காவேரி என்னால் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சரி சாரதா, இதுக்கப்புறம் நடந்ததையே நினச்சி நீ ஃபீல் பண்ணாத, முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் வந்து நம்ம பிள்ளைங்களை நம்ம சந்தோஷமாக பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதா பார்த்தீங்கன்னா காவேரி தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. நம்ம கங்காவுக்கு என்னெல்லாம் செய்கிறாங்களோ அதே இது நம்ம காவேரிக்குமே பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. இதை பார்த்தா காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே விஜய் காவேரியை பார்த்தா அவருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. காவேரி கண்கலங்க ஆரம்பிச்சுறாங்க. என்னன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை இந்த ஒரு விஷயத்துக்காக நான் எவ்வளோ ஏங்கியிருக்கிறேன், நீங்கள் எல்லாருமே அக்காவை ரொம்பவே நல்லா பார்த்துக்குவீங்க, அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், என்ன இப்படி பார்த்துக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தோணும் இந்த விஷயம் தெரிஞ்சா. இப்போ ஆனால் என் மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஒரு டைம் அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறான்னு சொல்லிட்டு எல்லாருமே அவ்வளோ சந்தோஷப்பட்டீங்க. நானுமே அக்காவை வந்து கட்டி பிடிக்கிறதுக்காக போனேன். அந்த டைமில் பாட்டி விசுக்குன்னு என்னை தள்ளி விட்டுட்டாங்க. அதெல்லாம் நினச்சேன் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி இதை கேட்டு வீட்டில் எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே கங்கா வந்து நம்ம காவேரிக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. இங்கே பாரு, அது என்னதான் உனக்கு கஷ்டமாக இருந்தாலுமே அதை விட உனக்கு சந்தோஷம் கொடுத்துருக்குறாரு விஜய். அப்பப்போ எங்களுக்கு தெரியாமல் விஜயை போயிட்டு மீட் பண்ணி அவர் உன்னை எவ்வளோ நல்லா பார்த்துருக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியுமே விஷயத்த போட்டு உடைச்சிட்றாங்க. அக்கா என்னக்கா இப்படி பண்ணிட்டியே, இப்போ அம்மா என்ன நினைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னடி இதெல்லாமா நடந்துச்சு? அடா ஆமாம்மா, அப்பப்போ இங்கே ஸ்டால் போட போகிறேன், அந்த ஒர்க்குக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போலாம் விஷயமா இதை தாம்மா காவேரி பண்ணிட்டு இருந்திருக்கிறா, என்கிட்ட நேற்று தான் இந்த விஷயத்த சொன்னா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆ ஆ சரி சரி, இவ்வளோ நடந்திருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா வந்து சொல்ல, அப்படியே நம்ம காவேரி ஒரு பக்கம் வெக்கப்பட, இன்னொரு பக்கம் விஜய் இருந்துக்கிட்டு வெக்கப்பட, பாட்டி இருந்துக்கிட்டு செம்மையாக கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ரொம்பவே சந்தோஷமாக போயிட்டு இருக்குது. இங்கே தாத்தாக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது விஜய் வீட்டை விட்டு போனனால, சரியாக கூட சாப்பிடாம இருக்கிறார். இங்கே பாட்டி தாத்தா கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க, ஏதோ விஜய் வந்து கோவத்தில் வீட்டை விட்டு போயிட்டான், கண்டிப்பாக அவன் சீக்கிரமே வந்துடுவான், அதெல்லாம் நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து சாப்பிடாம உடம்பை கெடுத்துக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் கல்யாணி இப்படி பண்ண, என் பேரன் என் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன் தெரியுமா, எதுக்காக காவேரி இப்படிலாம் நீ பண்ணி இப்போ விஜயை வீட்டை விட்டு போகிற நிலைமைக்கு தள்ளிட்டேயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. வேணும்னே நான் சத்தியமாக பண்ணலைங்க, விஜயோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவன் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இந்த மாதிரி நீ என்னதான் சொன்னாலும் என் மனசு ஆறாது கல்யாணி, நீ பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த விஷயத்தில் வந்து விஜய் காவேரி தான் அவங்க தான் முடிவெடுக்கணும் அவங்க வாழ்க்கையில். இதுக்கு முன்னாடி தான் அவங்க வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனை, அவங்க சேர்ந்து வாழ முடியாத ஒரு நிலைமை இருந்துச்சு. எல்லாம் கைகூடி வர நேரத்தில் நீ இப்படி பண்ணது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் சொல்லு. அதனால தான் விஜய் இவ்வளோ கோவப்படுறான். நீ விவாகரத்து பேப்பரில் சைன் வாங்குற அளவுக்குலாம் நீ போயிருந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேங்க, ஆனால் அந்த காவேரி விஜய்க்கு பொருத்தமாகவே இருக்க மாட்டா, அவளால் கண்டிப்பாக நம்ம விஜய்க்கு வந்து பிரச்சனை தான் வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த பேச்சை இதோட விடு. ஒன்று தெரிஞ்சுக்கோ, விஜய் பிரச்சனையில் சிக்கி தவிக்கும் போதெல்லாம் நீயா விஜயை வந்து காப்பாற்றுன சொல்லு, கொஞ்சம் மனசாட்சியை தொட்டு சொல்லு. ஒவ்வொரு தடவையுமே நம்ம காவேரி தான் வந்து காப்பாத்துனா போராடி, அவளால் விஜயை வந்து சந்தோஷமாக பார்த்துக்க முடியாது. எந்த பிரச்சனை வந்தாலுமே விஜய் காவேரி ரெண்டு பேருமே ஃபேஸ் பண்ணிக்குவாங்க. அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. அவங்க ரெண்டு பேர்த்தையும் நீ பிரிக்கணும்னு நினச்சது உண்மையாகவே மகா தப்பு. என்ன இதுக்கப்புறம் இந்த பேச்சையே நீ விடு கல்யாணி, எனக்கு கோவம் தான் வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம தாத்தா சாப்பிடாம கூட அவரோட ரூமுக்கு போயிடுறாங்க. இதையே பற்றி யோசிச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு வந்து கால் பண்ணுறாங்க தாத்தா. என்ன தாத்தா கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் விஜய் யாருமே இல்லை. நம்ம தாத்தா கிட்ட நம்ம காவேரி வந்து பேசுகிறாங்க. நடந்த எல்லா விஷயத்துக்குமே மன்னிப்பு கேட்குறாங்க. எனக்கு இப்படிலாம் நடந்தது தெரியாது பாட்டி, எனக்கே தெரியாம தான் இப்படிலாம் பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் சொல்கிறாங்க. தாத்தா பாட்டி மேலே கூட எனக்கு கோவம் இல்லை, அவங்க விஜய் மேலே இருக்கிற பாசத்தினால தான் இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த விஷயம் விஜய்க்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நானுமே வந்து சொல்லாமல் வச்சுருந்தேன். எப்படியோ சொல்ல வேண்டிய நிலமை வந்துருச்சு, அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க தாத்தா. விஜய் வீட்டை விட்டு வந்தது எனக்கே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு காவேரியை மீட் பண்ணணும், இங்கே பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு வரையா காவேரி, உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு எப்போ தாத்தா எப்போ வர சொல்லுங்கள், இப்போவே கிளம்பி வரவா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயும் நான் கூட கூட்டிகிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா நீ மட்டும் வா, நாளைக்கு காலையில் வா, நம்ம பேசலாம். விஜயெல்லாம் வந்து வரவேணாம், விஜய்கிட்ட வந்து இந்த விஷயத்த வந்து நீ சொல்ல வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே மறுநாள் பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தாவை பார்க்குறதுக்காக இந்த காவேரி வந்து கிளம்பி போகிறாங்க. அப்போது நம்ம தாத்தா வந்து காவேரிக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக் வந்து கொடுக்குறாங்க. காவேரி கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. விஜய் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்குமா, அப்பா அம்மா இல்லாமல் வளர்ந்த பிள்ளை, அதனால் அவன் மேலே எனக்கு ரொம்பவே பாசம்தான் சின்ன பிள்ளையிலேருந்து. அவங்கிட்ட கூட இந்த விஷயத்த நான் சொல்லலை, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, ஆல்ரெடி வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் இன்னும் எவ்வளோ நாள் உயிரோடு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது, டாக்டர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்த நான் எல்லாருக்கிட்டேயுமே மறைச்சிட்டேன், உங்ககிட்ட மட்டும்தான் நான் சொல்லியிருக்கிறேன். நான் இல்லைன்னா பாட்டி நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டால் நம்ம காவேரிக்கு அப்படியே ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன தாத்தா என்ன சொல்கிறீங்க, ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் 100 வருஷம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை காவேரி, நீ இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், இதுதான் உண்மை. இந்த விஷயத்த டாக்டர் என்கிட்ட எப்போவோ சொல்லிட்டாரு, நான் தான் உங்ககிட்ட வந்து சொல்லலை, மறைச்சிட்டேன். என்னால் இப்போ வந்து முடியலை, எனக்கு அடிக்கடி கொஞ்சம் நெஞ்சு வலி வருது, எனக்கு எப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, அதனால தான் இந்த விஷயத்த வந்து நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன். நீயும் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தெரியும், ஆனாலும் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே காவேரி ரொம்பவே உடஞ்சி போயிடுறாங்க, கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. விஜய் நல்லா பார்த்துக்கோமா, விஜய் உன் மேலே உண்மையாகவே உயிராக இருக்கிறான், அந்தளவுக்கு உன் மேலே விஜய் வந்து பாசம் வச்சிருக்கிறான். பாட்டியையும் நீ எக்காரணத்தை கொண்டும் விட்டுறாத, அவள் ஏதோ ஒரு இதில் பண்ணிட்டா, விஜய் மேலே இருக்கிற பாசத்தில் தான் இப்படிலாம் பண்ணிட்டா, அதெல்லாம் நீ மனசில் வச்சுக்கிறாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா தாத்தா சடனாக வந்து அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு கீழே விழுந்துறாரு. அதை பார்த்ததும் காவேரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்துடுறாங்க. தாத்தா என்னாச்சு, எழுந்துருங்க எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி பார்க்குறாங்க. ஆனால் தாத்தா வந்து மயக்கத்தில் இருக்கிறாரு, எழுந்திருக்கவே இல்லை. காவேரி ரொம்பவே பயந்துடுறாங்க. அப்புறம் பக்கத்தில் உள்ளவங்க ஹெல்ப் மூலம் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு தாத்தாவை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அங்கே செக் பண்ணதில் தாத்தாவுக்கு இது வந்து செகண்ட் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. காவேரி ரொம்பவே உடஞ்சி போயிடுறாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் எதுக்காக தாத்தா முன்னாடியே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு ரொம்பவே கதறி கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் விஜய்க்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவர் தாங்கவே மாட்டாரே, இந்த விஷயத்தை நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க.
அந்த டைமில் விஜய்க்கு வந்து விஜய் காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன காவேரி வீட்டில் இல்லை, எங்கே போன? நான் வெளியே போயிட்டு வரங்குள்ளேயும் நீ எங்கேயோ போயிட்டியா? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லாமல் கூட போயிட்டேன், தனியாக உன்னை எங்கேயும் போகாதுன்னு சொல்லியிருக்கிறேல, நான் வந்திருப்பேல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அடுத்தடுத்து நம்ம விஜய் கொஸ்டின் மேலே கொஸ்டினாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி பார்த்தீங்கன்னா அழுதுட்டு இருக்கிறாங்க அமைதியாகவே. நம்ம விஜய்கிட்ட இப்போ என்ன சொல்கிறது, இந்த விஷயத்த நம்ம விஜய்கிட்ட வந்து சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இல்லை, இப்போதைக்கு இதை சொல்ல வேணாம், நம்ம டாக்டர்கிட்ட என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்டுக்கலாம், இப்போது தாத்தாவோட கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம விஜய்கிட்ட வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து முடிவெடுக்கிறாங்க. தாத்தாவுக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. காவேரி விஜய் ஒன்று சேர்ந்துட்டா சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த மாதிரிலாம் நடக்குது. இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.